பிரபல இசையமைப்பாளரும் அதே போல் இசையமைப்பாளர் deva அவர்களினுடைய சகோதரர் காலமாக இருக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. sabesh murali இருவரும் இணைந்து சமுத்திரம், தவமாய் தவமிருந்து, இம்சையரசன் 23ஆம் புலிகேசி, பொக்கிஷம் உள்பட 25 படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காங்க. இந்த நிலையில் உடல்நல குறைவால் சபேஷ் அவர்கள் 68 வயதில் அக்டோபர் 23ஆம் தேதி அன்று காலமாகியிருக்காரு. சென்னையில் அவருடைய வீட்டில் திரையுலகினர் அஞ்சலிக்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. 25 படங்களுக்கு மேலே இசையமைத்த அவரது சகோதரர் முரளி அவர்கள் அஞ்சலி செலுத்த வந்திருக்காரு. அப்போ அவர் கொடுத்த பேட்டியில், நானும் சபேஷும் நிறைய மியூசிக் டைரக்டர்களுக்கு கீபோர்ட் பிளேயராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். நான் rhythm player, Sabesan keyboard playing பார்த்து தான் நான் கீபோர்ட் பிளேயர் ஆனேன். எங்கள் குடும்பத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் சபேஷ் தான். எங்கள் அண்ணா, அதாவது deva அவர்களோட படத்துக்கெல்லாம் எங்களை உதவி இசையமைப்பாளராக வளர்த்து விட்டார். கானா அப்படின்னா sabesh, sabesh என்றால் கானா அப்படின்ற பெயர் வாங்கி கொடுத்தவர் அண்ணா. குன்றத்தில் கோயிலை கட்டி சாங்கில் முதல்ல சபேஷை ட்ராக் பாட வச்சாங்க. அப்புறம் வாய்ஸ் நல்லா இருக்குது, சாங் கொடுத்து பார்ப்போம்னு அந்த பாட்டையே பாட வச்சுட்டாங்க. அந்த பாட்டு பம்பர் ஹிட் ஆச்சு. அதில் இருந்து அண்ணா ஒரு படம் மியூசிக் பண்ணால் அதில் அண்ணனோ சபேஷோ ஒரு கானா பாட்டாவது பாடியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமை உருவாச்சு. கச்சேரியில் கூட அண்ணா 2 கானா பாட்டு பாடி 4-5 பாட்டு சபேஷை பாட சொல்லுவார். சபேஷ் மேலே அண்ணனுக்கு அப்படி ஒரு உயிர். அப்புறம் எவ்வளவோ நாளைக்கு இப்படியே இருப்பீங்க, sabesh murali மியூசிக் பண்ணுங்கன்னு அண்ணா சொல்லி தான் 1000 பொய் சொல்லி படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானோமே. அந்த படம் சரியாக வந்து வரலை. அதுக்கப்புறம் KS Ravikumar sir சமுத்திரம் படத்தில் எங்களை அறிமுகப்படுத்தினார். அதில் இருந்து எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆண்டவன் சபேஷை சீக்கிரம் கூப்பிட்டுக்கிட்டாரு. எங்கள் வீட்டில் முதல்ல ஸ்கூட்டர் வாங்கினது சபேஷ், முதல்ல கார் வாங்கினது சபேஷ், முதல்ல வீடு கட்டினது சபேஷ், இன்றைக்கி அதே போல் முதல்ல சபேஷ் அப்படின்னு பேசிக்கிட்டே அடுத்த வார்த்தை பேச முடியாமல் கண்ணீர் விட்டிருக்கிறாரு முரளி அவர்கள். sabesh murali இருவரும் இணைந்து சமுத்திரம், தவமாய் தவமிருந்து, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசன்னு 25 படங்களுக்கு மேலாக ஒன்றாக இசையமைச்சவங்க. அதோட ஜோடி, ஆட்டோகிராஃப் உள்ளிட்ட பல படங்களுக்கு பின்னணி இசையும் அமைச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு அவரை பிரிந்து அவருடைய குடும்பம்லேருந்து திரையுலகம் மொத்தமும் சோகத்தில் மூழ்கியிருக்கு. நம்மளுடைய சார்பாக அவரின் ஆன்மா சாந்தி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.